அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா செம்பரம்பாக்கம் ஃபிஷ் மார்க்கெட் தாங்க வந்திருக்கோம். சென்னையில் வந்து மழை அதிகமாக இருந்ததுனால தாங்க வீடியோ எங்கேயும் போயிட்டு வெளியில் போயிட்டு போட முடியல. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்துன்னே இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க.
எவ்வளோமா? 500. அண்ணா எவ்வளோண்ணா இந்த மீன்? என்ன மீன்? வவ்வாலா? என்ன மீன்னா இது? எவ்வளோ இது? கிலோ 100 ரூபா.
பொதுவாக நம்ம எல்லா மார்க்கெட்டுக்கும் போனால் மீனெல்லாம் இறந்து தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மீன்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே உயிரோடு இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துல வரும்போது தாங்க உயிரோட மீன் எல்லாமே பார்த்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மீன் ரேட்லாம் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா அவ்வளோதாங்க இருக்கும் மீன் ரேட்டு. இங்கே வந்து ஜிலேபி, கண்டை, விரால் இந்த மீன்லாம் தாங்க இருக்கும்.
என்ன மீன்னா இது? கண்டை. எவ்வளோ இது கிலோ? 600? 200. எவ்வளோக்கா வவ்வால்? 200 ரூபா. இந்த மீன் என்ன மீனா இது? ஏரி வஞ்சிரமா? நல்லா இருக்குமாக்கா இது சாப்பிட்றது?
வேணுமா வவால் வேணுமா கண்டை வேணுமா?
பாட்டி இது என்ன மீன்?
கண்டடா.
எவ்வளோ இது கிலோ? உயிரோட இருக்கு.
வாடி தங்க. ஆமா வாமா கண்டை வவாலே வந்துடா. என்ன சொல்லலாம்?
போகலாம். எவ்வளோ இது? கிலோ 300 ரூபா.
இது வந்து ஏரி கோலா மீனுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஏரி கோலா மீன் வந்து கிலோ கணக்கில் கொடுத்ததாக கிலோ வந்து 300 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கும் சரி, ஃப்ரை பண்ணுறதுக்கும் சரி செம்ம சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. இந்த மீன் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மழையாக இருந்ததுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது நான் போகிறப்போ. அதுக்கப்புறமா கூட்டம் வர ஆரம்பிச்சது. நீங்கள் மீன் இங்கே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா காலையில் 6 மணிக்கெலாம் வந்துடுங்க. அதுக்கப்புறம் போக போக கூட்டம் அதிகமாகிடும். அதுக்கப்புறம் நம்மளால் மீன் வாங்க முடியாது. அப்புறம் இங்கே கட்டிங் பண்ணுற இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாகிடும். நம்ம அப்புறமா க்யூவில் நின்று தான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் சீக்கிரம் வந்துடுங்க.
அக்கா எவ்வளோக்கா வஞ்சிரம்? 200 ரூபா. வவ்வாலே? வவ்வாலே 200.
கம்மியாக போட்டு தருவாங்க.
ஏரி வஞ்சிரம்னு இந்த மீனை இப்போதாங்க நான் கேள்விப்படுறேன். இது வரைக்கும் இந்த மீனை பார்த்ததே இல்லைங்க. கடல் வஞ்சிரம் மீன் நம்ம பார்த்துருக்கோம், சாப்பிட்ருப்போம். இந்த மீனும் டேஸ்ட்டில் செம சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. செம்பரம்பாக்கம் அந்த ஏரியில் பிடிக்கிற மீனெல்லாம் தான் இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே சின்ன சின்ன கடைகள்லாம் போட்டு இங்கே தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து மீனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைவாகவே இருக்கும் நம்ம பார்க்கறதுக்கு. ஏரி மீன்லாம் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா மீன் வாங்கிட்டு அந்த மீனை கட் பண்ணும்போது அது மேலே இருக்க தோலை எடுத்துகிட்டு சாப்பிடுங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் அந்த தோலோடு சாப்பிட்டீங்கன்னா அது கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்குங்க. அதனால தோலை எடுத்துகிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது.
இது இது இது
இதாக்கா சிசி கெண்டை, இதோ கெண்டை தாக்கா, முள்ளே இருக்காதுக்கா, சென்டர் முள்ளு தான் இருக்கும். ஃப்ரையும் பண்ணலாம், குழம்பு வைக்கலாம். எதுனா 200 ரூபாய் கிலோ. 1 kg 200.
இது தாங்க வந்து கட்டிங் பண்ணுற ஏரியா. இந்த இடத்துல வந்து நம்ம மீன் வந்து வாங்கின்னு வந்துட்டு இங்கே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஏன் மீன் வாங்கணும் மக்கள் நினைக்கிறாங்கன்னா, இந்த இடத்துல ஐஸேலாம் போட மாட்டாங்க. பிடிச்சின்னு வர மீனை அப்படியே இங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன். அதனால் மட்டும்தான் மக்கள் இங்கே மீன் வாங்கணும்னு நினைக்கிறாங்கங்க.
இது கோலா மீன்.
கோலா மீன்.
கெளுத்தி உழுவ அப்படியே 200 ரூபா கொடுங்க, எடுத்துங்க.
எப்படி டேஸ்ட் எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும். வறுக்க வறுக்கலாம், குழம்பு வைக்கலாம்.
இந்த கோலா மீன் எப்படி இருக்கும்னா குழம்பு வைக்கலாமா?
நல்லா இருக்குமா. குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொச்சிட்டு பேர் போட்டு ஒரு கொதியில் இறக்கிடணும், இல்லைன்னா உடஞ்சிரும். வறுக்கிறது எப்படி வேணாலும் வறுக்கலாம், போட்டு எண்ணெயில் போட்டு. இதுதான் கேட்பீங்க பசங்களாம், இது நல்லா சாப்பிட விரும்பி.
இது எப்படி மார்க்கெட்? இது எப்பவுமே இங்க இருக்குமா?
ஆமாம், எல்லா நாளும் இருக்கும்.
எல்லா நாளுமே இருக்குமா? எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்குமா?
காலையில் 5 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் இருக்கும்.
காலைல 5 மணிலேருந்து நைட்டு 9 மணி.
ஆமாம், மீன் வரதை பொறுத்து.
நான் எப்பவுமே இங்க மீன் ஸ்டாக் இருக்கும்ல? எப்பவுமே மீன்.
ஆமாம், எப்பவுமே.
எவ்வளோண்ணா இது மீன் வெட்டுறதுக்கு?
ஏரி வவாலுக்கு மட்டும் 30 ரூபா.
ஏரி வவால் 30 ரூபாவா வெட்டுறதுக்கு? ஆ, ஜிலேபி கண்டெல்லாம் 20 ரூபா ஒரு கிலோக்கு.
ஜிலேபி கண்டெல்லாம் 20 ரூபா ஒரு கிலோ. 20 ரூபா ஒரு கிலோ. விராலுக்கு 40 ரூபா.
விராலுக்கு மட்டும் 40 ரூபா. உங்க பேர் என்னண்ணா?
பேர் ஜெயக்குமார்.
ஜெயக்குமார். இது எப்படி வறுக்கிறதுக்கு வேணாலும் தனியாக வெட்டி தருவீங்க? குழம்பு
குழம்பு வேணாலும் தனியாக வெட்டி தருவோம். நீங்கள் எப்படி போன்லெஸ், ஃபிங்கர் பீஸு,
ஆ, ஃபிங்கர் ஃபிஷ்க்கு எதுக்கு வேணாலும்.
எது வேணாலும் எடுத்து.
எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டாண்ணா?
ஆமாம், எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான். ஒரே ரேட்னா கண்ட மீன் மட்டும் 20 ரூபா. வவ்வால் மட்டும், இந்த மீன் மட்டும், பாறை மீன் மட்டும் ஒரு கிலோக்கு 30 ரூபா.
ஒரு கிலோ 30 ரூபா.
ஆமாம், ஒரு கிலோக்கு 30 ரூபா கட் பண்ணுறது. இதெல்லாம் ஒன்றா தனியா?
அண்ணா, இது என்ன மீன்? கெண்டையா? எவ்வளோ இது? இது அப்படியே 200 ரூபாவா?
கிலோ கிலோ 200.
கிலோ 200 ரூபா.
அதிகமாக தான் இருக்கும், அப்படியே கூட கொடுத்துடலாம்.
இங்கே வந்து நம்ம மீன் வாங்கி சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா இங்கே செம்பரம்பாக்கம் ஏரியில் அந்த மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான உணவை சாப்பிட்டு வளர்றதுனால இந்த மீன்லாம் வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து தாராளமாக கொடுக்கலாங்க.
இது ஆரா.
ஆறா?
ஆ, இது பேர் ஆரா மீன் சொல்லுவாங்க.
இது எப்படி டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும்ண்ணா?
சாப்பிட்டு பார்த்தா நீ தான் சொல்லணும்.
நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களா? சொல்லுங்க.
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். டேஸ்ட்னா என்ன சொல்ல முடியும்? சொல்லு.
இல்லைண்ணா, மற்ற மீன் சாப்பிட்றதுக்கு இதுக்கும் எப்படி இருக்கும்னு கேட்குறேன். மற்ற மீன்லாம் சாப்பிட்றதுக்கு
இந்த மீன்ல எப்படி செஞ்சாலும் நல்லா இருக்கும். ஏன்னா அது குழம்பு வச்சாலும் கறியாது, எதுவும் பண்ணாது. அப்படியே செடி அப்படியே போட்ட மீன் அப்படியே இருக்கும். தண்ணி போட்டால் அப்படியே இருக்கும். வறுத்தாலும் நல்லா தான் இருக்கும். வறுத்தாலும் நல்லா இருக்குமாடா?
ஸ்பெஷல்க்கா?
இது வந்து என்ன ஸ்பெஷல்னா இந்த இருமல் சளி அதுக்கெல்லாம் இது மெயினாக சளி இருமலுக்கு தான் இது. நார்மலாக சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. இந்த கோல்டான டைம் வருதுல்ல பசங்களுக்கு பெரியவங்களுக்கு, அது வந்து இதை அரைச்சிட்டு எல்லாம் நம்ம எப்படி சூப் வைக்கிறோமோ அந்த மாரி மிளகுத்தூள்லாம் போட்டு சூப் வச்சு பண்ணி கொடுத்தோம்னா சளியெல்லாம் ஆகும்.
சூப்லாம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
நார்மலாக செய்யணும். நம்ம கடை நண்டுக்கெல்லாம் எப்படி இந்த மசாலா போட்டு வைக்கிறோமோ அது மாதிரி வறுத்தோம். அப்படியே பூண்டு மிளகு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இதில் மெயினாக பூண்டு மிளகு சேர்த்தா தான் இந்த நாட்டு நண்டுக்கே நல்லாயிருக்கும்.
உங்கள் பேர் என்னதுக்கா? அக்கா, உங்கள் பேர் என்ன?
குமாரி.
குமாரி. எப்பவுமே இங்கே கடை வச்சிருப்பீங்களா?
வாரம் வாரம் தான். எங்களுக்கெல்லாம் வந்து அன்னாட கூலி வேலைக்கு போயிட்டு வாரத்தில் ஒரு நாளைக்கு தான் வந்து.
வாரம் ஒரு நாள் தான் இருக்கும்.
இது வந்து அன்னாடம் கிடைக்காது, வலை வெட்டி தான் பிடிக்கணும். அப்போல்லாம் வயல் இருந்தது, வயலில் பிடிப்பாங்க. இப்போ வயல் கிடையாது, ஏரிங்களை தான் வலை வெட்டி பிடிச்சின்னு வரோம்.
நண்டு கடையா?
ஆ அதான்க்கா 1/2 கிலோ.
அப்படியே நம்ம மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட் சைடில் வந்தீங்கன்னா நண்டு, நத்தை அதெல்லாம் வச்சுருப்பாங்க. நண்டுலாம் வந்து 1/2 கிலோ 200 ரூபா சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம 1 கிலோ நண்டு வாங்கிக்கலாம், பசங்களுக்கு சூப் வச்சு கொடுக்கலாமேன்னு 1 கிலோ நண்டு வாங்கியிருந்தேன். நண்பர்களே, ஒரு 2-3 கடை தள்ளி வந்தீங்கன்னா வாத்து கடைலாம் இருக்கும். இங்கே வந்து வாத்து கடையும் நம்ம ஃபிஷ் மார்க்கெட் தாங்க ரொம்பவே ஃபேமஸ்ஸு செம்பரம்பாக்கத்தில். வாத்து வந்து ஒன்று வந்து 300 ரூபா அப்படி சொல்லியிருந்தாங்க. அவங்களே க்ளீன் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. பட் க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும், அவ்வளோதாங்க. நம்ம இந்த வாத்துக்கறியில் தொக்கு செஞ்சு சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அந்த இட்லியோட அந்த வாத்துக்கறி தொக்கும் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கிங்களேன், அப்பா செம்மையாக இருக்குங்க. நம்ம 4 இட்லி சாப்பிட்டோன்னா 10 இட்லி கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் வாத்துக்கறி தொக்கு. இப்படி தாங்க நம்மளுக்கு வாத்தை க்ளீன் பண்ணி நம்மளுக்கு தருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.